அப்படியே இப்படி போ, இப்படி போயிருங்க, இந்த இப்படி உள்ளே போயிருங்க.
அனைவருக்கும் வணக்கம். Elavarasan அண்ணன் கடைக்கு தான் வந்திருக்கோம். வாங்க, இன்னைக்கு அந்த அண்ணன் சந்திப்போம். அந்த அண்ணன் வளர்க்கக்கூடிய மாடுகளை பற்றி இந்த காணொலியில் பற்றி தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கம், நல்லா இருக்கீங்களாண்ணா?
வணக்கண்ணா, நல்லா இருக்கேன்.
சரிண்ணா, உங்கள் கடைக்கு வந்து ரொம்ப மகிழ்ச்சி.
ரொம்ப நன்றிண்ணே.
சரிண்ணா, உங்களை பற்றி ஒரு அறிமுகம் நீங்கள் சொல்லுங்கண்ணா.
வந்தால் சொல்கிறேண்ணே. எங்கள் ஊர் திருச்சி மாவட்டம் வேலம்பட்டி என்ற கிராமத்தில் நான் வசிக்கிறேன். என் பெயர் Elavarasan.
இப்போ நீங்கள் இந்த மாடுகளை வந்து நீங்கள் உங்கள் தலைமுறை மட்டும் வளர்க்குறீங்களா, இல்லை உங்களுக்கு முன்னாடி அப்பாலாம் வளர்த்துருந்தாங்களாண்ணா?
அப்போ வந்து வளர்த்தது jallikattu மாட்டோட சரி, இது நானாக வந்து மேய்ச்சிட்டு இருக்கேன்.
ஆ
நான் வாங்கி
சரிண்ணா, நீங்கள் எத்தனை வருஷமான அந்த மாடு வளர்த்துட்ருக்கீங்க?
ஒரு 10 வருஷமாக வளர்க்குறேண்ணே.
முத முதல்ல வாங்கின மாடுகள், அதை பற்றி எப்படி மாடுகள்லாம் சேர்த்தீங்க, அதை பற்றி கொஞ்சம் தகவல் சொல்லுங்கள்.
ஃபஸ்ட்டு ஒரே ஒரு மாடு, நானும் மாடு அடுத்தவங்ககிட்ட மேய்க்க தான் போனேன்.
ஆ
மேய்க்க போயிட்டு தான் அப்படியே ஒரு மாடை வாங்கி அப்படியே சேர்க்க ஆரம்பித்தேன்.
ஆ சரிண்ணா. இப்போ நம்மள்ட்ட மொத்தம் எத்தனை மாடுகள்ண்ணா இருக்குது?
ஆ இப்போ ஒரு 100 மாடு இருக்குண்ணே.
இது எல்லாமே உங்கள் சொந்த மாடுங்களா?
ஆ சொந்த மாடு.
சரிண்ணா சரிண்ணா. இப்போ நீங்கள் இப்போ கிடலாம் போடுறீங்களாண்ணா?
ஆ
அதை பற்றி சொல்லுங்கள். கடை போடுறீங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
கிடை போடுறது என்னென்னா அன்னன்னைக்கு ஒரு 1000 ரூபா கொடுப்பாங்க. பட்டி அடைக்கிறத பற்றி. அது சாப்பாட்டுக்கு 500 ரூவா போயிடும்.
ம் ம்
மிச்சம் இருந்தால் நமக்கு செலவுக்கு அவ்வளோதான். அது செலவுக்கும் மாட்டுக்கு செலவு பண்ணுறது சரியாக போயிடும்.
சரிண்ணா. இப்போ நீங்கள் மாடுகளை வந்து எங்கெங்கெல்லாம் கூப்பிட்டு போவீங்க, அதை பற்றி சொல்லுங்கண்ணா.
நான் இப்போ வந்து புள்ளம்பாடி பக்கமாக மேயுது, டால்மியா சிமெண்ட் ஃபேக்ட்ரி பக்கமாக மேயுது.
ம் ஆ
இங்கே மேயும். இதை மேய்ஞ்சி விட்டா மலைக்காட்டுக்கு போயிடும். சேலம் மாவட்டத்துக்கு வந்து நாமக்கல் மாவட்டம், சேலம் மாவட்டம் நடு சென்டராக இருக்குது.
ஆ ஓ, மழை சீசனில் அங்கே போயிடுவீங்க, வந்துடுவீங்கண்ணா.
கொல்லிமலைக்கு போயிடும் மலைக்கு. ஆமாம், நம்ம ஊருக்கே போயிடும். ஆமாம், எங்கள் ஊருக்கே வந்துடும். ஆமாம்.
சரிண்ணா. இப்போ வந்து இப்போ நம்மள்ட்ட வந்து காளைக்கன்றுகள்லாம் நீங்கள் வெளியே கொடுத்துருக்கீங்களாண்ணா?
ஆ கொடுத்துருக்கேன்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்ல முடியுமாண்ணா?
ஆ நம்ம உள்ளூர்லேயே 2-3 மாடு கொடுத்துருக்கேனே.
சொல்லுங்கண்ணா. சரிண்ணா.
லோக்கலில் உள்ளூர் சொந்த ஊர்லேயே கொடுத்துருக்கேன். அது நல்லா போக்கில் நல்லா ஸ்டைலாக போகும்.
ம் ம்
அப்புறம் அதை விட்டா ஒரு விளாட்டு மாடு ஒன்று இப்போ நம்ம சேலம், அவர் பேர் நல்ல பேர், பாகுபலி குரூப்ஸுக்கு ஒரு மாடு போயிருக்கு.
ம் சரிங்கண்ணா.
அப்புறம் அவங்களுக்கு போயிருக்கு. அப்புறம் சேலம் மூர்த்தி அண்ணன்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு விளாட்டு மாடு ஒன்று இருக்குங்க.
ம் கொடுத்துருக்கீங்களாண்ணா?
நான் கொடுத்துருக்கோம்.
இப்போ அதை போய் நல்லா விளாண்டுருங்களா?
ஆ விளாண்டு நான் பரவாயில்ல, நம்ம மாட்டுக்கிட்ட நல்லா பாயுது அப்படின்ட்டு.
ஆ இப்போ நம்ம கடையிலேருந்து இப்போ அவங்க வாங்கிட்டு போய் அடைச்சி விளையாடுறது உங்களுக்கு எப்படிண்ணா இருக்குது?
ஆ நல்லா மகிழ்ச்சியாக இருக்குங்கிறாங்கண்ணே. நல்லா கன்றுக்குட்டியாக வச்சுருக்கீங்க, நல்ல மாடாக வச்சு ஓட்டு, நமக்கு பரவாயில்ல, நம்ம பேர் எடுத்து கொடுத்தா போதும் அப்படின்னு சொல்லி.
ஆ ஆ உங்களுக்கு எப்படி ஃபீல், நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க? அது மாதிரி இருக்குங்க.
ஆ
சரி, இப்போ நம்ம கடையில் வந்து காளைகள் கன்றுகளை கொடுக்குற மாதிரி இருக்காண்ணே?
ஆ இருக்குண்ணே.
சரி, அதை பற்றி கொஞ்சம் பார்க்கலாமாண்ணே?
ஆ நான் இந்த ரெண்டு காலையுமே கொடுக்குறது தான்.
ஓகே. இந்த காளையாண்ணா?
ஆமாங்க.
இந்த காளை வந்து இப்போ இது பாடியில் அடைச்ச காளைங்களா?
இன்னும் இதுவும் அடைக்கல, அதான் அந்த காலையும் அடைக்கல.
அடைக்கலையாண்ணா?
ஆமாம்.
இது என்ன பல்லு எத்தனை இருக்கும்?
இது பல்லு 6ஆ இருக்குண்ணே.
ஆறா இருக்குங்களா?
ஆமாம், 6ஆ இருக்கு.
ஆறா இருக்குங்க. இப்போ இந்த காளை வந்து என்ன என்ன விலை சொல்கிறீங்க?
80 ரூபா விலை சொன்னோம்.
இப்போ நேராக வந்து அதை கொஞ்சம் அனுசரிச்சு கொடுக்கலாமாண்ணே?
முன்ன பின்ன கொடுக்கலாண்ணே, நேராக வந்தா.
சரிண்ணா சரிண்ணா. அண்ணா அதுக்கு பக்கத்தில் நிற்கிது இந்த காளைண்ணா?
அது மாடு விளாண்டுருக்குண்ணே, அடைச்ச மாடு.
இது அடைச்ச மாடுங்களாண்ணே?
ஆ, அடைச்ச மாடு இது.
இதுங்களா?
ஆ, அந்த மர மாடு அடைச்ச மாடு.
சரிண்ணா. இது பல்லு எத்தனை எத்தனை இருக்கும்?
இது பல்லு 4ண்ணே.
இது யாராவது கேட்டுருங்களாண்ணா?
இல்லை, மாடு இன்னும் யாரும் கேட்கல.
ஆ
இன்ன வரைக்கும் நான் கொடுக்குறேன்னு யார்ட்டையும் சொல்லலைண்ணே.
சரிண்ணா. இது கடைக்கு போட்டுருங்க.
ஆமாம், கிடைக்கும்.
சரிண்ணா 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 சரிண்ணா.
ம்.
அப்புறண்ணா
அந்த மாடு, அந்த முன்னாடி போகிற மாடு, அந்த காரி மாடும் கொடுக்குறது தான்.
இது அந்த காளையாண்ணா?
ஆ, இந்த காளை, இந்த ரெண்டு காளையுமே கொடுக்குறது.
இது ரெண்டு காளை அண்ணா. அந்த காளை பல்லு எத்தனைண்ணா?
ஆ, அதுவும் பல்லு 6.
அந்த காளை அது வாடி அடைச்சிருக்கீங்களா?
இன்னும் அடைக்கல.
அதுவும் அடைக்கல.
ஆஹா, அடைக்கல.
இது அது என்ன விலை சொல்கிறீங்க?
அது அதே விலை தானே, 80 85 ரூபா தான் விலை சொல்கிறேன்.
சொல்கிறீங்க.
ஆமாம்.
அது நேராக வந்து கொஞ்சம் அனுசரிச்சு கொடுக்கலாங்கிறீங்க.
நேராக வந்தால் என்ன பண்ண. ஆமாம்.
இப்போ இதெல்லாம் எல்லாம் நம்ம கடையில் போட மாட்டாங்கண்ணா?
ஆ, நம்ம கிட மாட்டேங்க.
சரிண்ணா. இந்த காளைண்ணா இந்த இருக்கு பாருங்க.
சரி, அந்த காளையும் கொடுக்குறது தானே.
அந்த காளையாண்ணா?
ஆ, அந்த காளையும் கொடுக்குறது.
அது பல்லு எத்தனைண்ணா இருக்கும்?
பல்லு 4ண்ணே.
அதுவும் அடைக்காத காளையாண்ணா?
ஆ, நான் அடைக்காத காளை.
சரிங்கண்ணா. அப்புறம் அண்ணா, அந்த காளைண்ணா?
சரி, இந்த காளை அடைக்காத காளை.
அது கொடுக்குறதுங்களா?
ஆ, கொடுக்குறது.
அது பல்லு எத்தனைண்ணா இருக்கும்?
பல்லு 4ண்ணே.
சரி ஓகேண்ணா. சரி, இந்த இதுண்ணே?
இது கொடுக்கறது இல்லைண்ணே, இது மாட்டு.
அதுவும் அங்கே நிற்கிறதுங்களா ஒரு காளை?
அதுவும் மாடு கொடுக்குற மாடு, விளாண்ட மாடு தானே.
அந்த காளையாண்ணா?
ஆமாம், 4 ஊர் விளாண்டுருக்கு.
அந்த காளையை வந்து பார்க்கலாம்.
பல்லு 6 பல்லுண்ணே.
இது எத்தனை வாடி அடைச்சிருக்கீங்க அந்த காளையை?
சாத்தப்பாடி இந்த வருஷத்துல மொத ஊர்.
சரிண்ணா.
மொத மாடே இதுதான்.
இதாண்ணா?
மொத மாடே இதுதான்.
சரிண்ணா. இதாண்ணா கூப்பிட்ட பொறுத்து விளையாண்டுத்தானே?
ஒரு அரை மணி நேரம் விளாண்டுருக்குண்ணே.
விளையாண்டுக்காண்ணா?
அரை மணி நேரம் விளாண்டு.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. இது ஆ ம்
சாத்தப்பாடி ஒருத்தருக்கு, குளத்தூர் ஒருத்தருக்கு, அப்புறம் மேல்ரசூர் ஒருத்தருக்கு, அப்புறம் நாமக்கல் மாவட்டத்தில் அலங்காநத்தம் ஒருத்தருக்கு.
மொத்தம் எத்தனை இந்த வருஷத்தில் 4 ஊர் வெற்றியாண்ணா?
4 ஊர், 4 ஊர் ஒருத்தருக்கு. இந்த வருஷத்துல 3 ஊர், போன வருஷம் ஒரு ஊர்.
4 ஊர்லேயும் இது வெற்றி கிடச்சிட்டாண்ணா?
ஆ, வெட்டி.
இதெல்லாம் இப்போ இது சுத்து மாடுங்களா அது?
ஆமாம், விளையாட்டு மாடு.
இது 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 இந்த காலை எல்லாம் யாராவது கேட்டுக்கலாண்ணா?
கேட்கலன்னா நான் விலை வந்தால் கொடுப்பேன், இல்லைன்னா மாடு நிற்கட்டும்ட்டு.
சரிண்ணா. இந்த காலை என்ன வரலாம் கொடுக்கலாம் இருக்கீங்கண்ணா?
6 லட்ச ரூபா விலை சொன்னேன்.
ஆ வச்சுருக்கீங்களா?
ஆ, வீடியோ இருக்குது, வீடியோ இருக்குது.
இருக்குல்ல. சரி, யாராவது கான்டாக்ட் பண்ணாங்கன்னா உங்கள் மொபைல் நம்பரை சொல்லுங்கள்.
ஆ, வீடியோ இருக்குது.
அப்படின்னா நீங்கள் இப்போ 6 லட்சம் நல்லா சொல்கிறீங்க தானே?
ஆமாண்ணே.
இது பல்லு எத்தனைண்ணா? அது 6 பல், 6 பல்லுங்களா?
பல்லு 6, 6 பல்லு.
இது நம்ம கடையில் போடுறது தானே?
ஆமாண்ணே, நம்ம மாட்டு கண்ணுங்க.
நம்ம வீட்டு கடைண்ணா.
ஆமாம்.
சரிண்ணா. இப்போ வேறு காளைகள் ஏதாவது கொடுக்குற மாதிரி இருக்காண்ணா?
வேறு காளையும் இருக்குண்ணே, இந்த காட்டலாம்.
சரி, அது கொஞ்சம் காமிக்கலாண்ணே. வாங்கண்ணா.
நம்மகிட்ட காளை 20 காளை கிடக்குண்ணே.
இப்போ நம்மள்ட்ட மொத்தம் எத்தனை காளைகள் இருக்குண்ணா? பெருங்காளைகள் எத்தனை காளை இருக்குது?
பெரிய காளைங்கள் வந்து 20 காளை இருக்கு.
20 காளை இருக்குது. அதில் கொடுக்கக்கூடிய காளைகள் எத்தனை காளை இருக்குது மொத்தம்?
கொடுக்கக்கூடிய ஒரு 5 காளை.
சரிண்ணா. காளை அதுதான் காளை கன்றுகள்ண்ணா
கதை கன்றுகளோட சேர்த்து சொல்கிறேன்.
கடையில் சேர்த்து சொல்கிறீங்களா?
ஆ, காளை மட்டும் பெருசு மட்டும் 15 இருக்குது.
சரி, அதை கொடுக்காம அதை கொஞ்சம் காமி.
இந்த காளை கண்ணை கொடுக்குறது தானே.
இந்த காளை என்னண்ணா?
ஆமாம்.
இது இப்போ இது பல்லு எத்தனை இருக்கும்?
இது பல்லு 2 பல்லுண்ணே.
இது இன்னும் மாடியில் அடைக்கலையாண்ணா?
ஆ, இன்னும் அடைக்கல.
சரிண்ணா. இது என்ன விலைண்ணா சொல்கிறீங்க?
இது 55 ரூபா விலை.
சரிங்க சரிங்க.
அதுக்கு இந்த காளையும் கொடுக்குறது தானே.
எதுனா இந்த அந்த காளையாண்ணா?
ஆ, இந்த காளை.
இது இது பல்லு எத்தனைண்ணா இருக்கும்?
இது பல்லு 4ண்ணே.
இது இப்போ இது வாடி அடைச்சிங்களா?
ஆ ஆ, இல்லை இல்லைண்ணா, இது இந்த மாடு அடைக்கல.
இன்னும் அடைக்கல. சரிண்ணா. இது இது என்ன ரேட்ண்ணா சொல்கிறீங்க?
இது 85 ரூபா சொன்னேண்ணா.
ஏதாவது
அதுக்கு பக்கத்தில் இருக்க காளையும் கொடுக்குறது தானே.
அண்ணா இது என்ன பசுமா? இது என்ன பழைய வரைக்கும் மாடு
இது பழைய வர்க்கத்து மாடுண்ணே. இப்போ வாங்கியிருக்கேண்ணே. இந்த மாடு பூரா ஒரு 50 மாடாட்டம் வாங்கியிருக்கேன்.
வாங்கியிருக்கலாண்ணா?
ஆமாம், வாங்கியிருக்கேன்.
சரிண்ணா சரிண்ணா சரி.
இந்த மாட்டோட கண்டு தான் அது.
இந்த பசுமாட்டோட கண்டு தான் பின்னாடி காளையாண்ணே?
அந்த காளை காளை
சரிண்ணே சரிண்ணே சரிண்ணே. இப்போ அந்த காளை இந்த காளை கொடுக்குறதானே?
கொடுக்குறது தான் இதுதான்.
இது என்னென்ன பல்லு எத்தனைண்ணா இருக்கும்?
இது பல்லு 6ண்ணே.
இது அடைச்சிட்டீங்களா?
இன்னும் அடைக்கல, பார்க்கல.
ஆ சரிண்ணா சரிண்ணா. இது கொடுக்குறதாண்ணா?
இது கொடுக்குறது.
அதாவது இந்த பசுமாட்டோடைய புல் அது.
ஆமாம், அந்த பல்லு.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா. சொல்கிறீங்களாண்ணே?
அதோட மகன் தான் அது.
அதான் அது என்ன விலைன்னு சொல்கிறீங்க?
1.20 விலை சொன்னாண்ணா.
ஃபைனலாக வந்து எவ்வளோ கொடுக்கலாண்ணே?
ஒரு ரூபானா மாடு கொடுப்பேண்ணா.
ஒரு ரூபா கொடுங்க.
ஒரு ரூபானா கொடுப்பேன்.
சரி ஓகேண்ணா ஓகே. வேறு ஏதாவது கண்டு கொஞ்சம் காமிச்சிருக்கீங்கண்ணா?
வேற காலை இருக்கு.
வாங்கண்ணா நம்ம கடையில். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து நம்மள்ட்ட நம்ம சேனலில் பார்த்துட்டு நிறைய காலை கண்டு கேட்டுருக்காங்க.
ம்.
சரி, அதனால உங்க கிடை மாடுகள் எடுத்து பார்த்து நிறைய பேர் பார்ப்பாங்க இல்லையா? ஸோ அவங்க யாராவது அவங்கள யாராவது தேவைப்பட்டா பயன்படுத்த.
இதை மடக்கி விட்டுருங்க. சரி. இந்த கண்டுங்கெல்லாம் கொடுக்குறது தானே?
இது இந்த கன்று தானே?
இந்த கண்டெல்லாம்.
ஆனால் இப்போ இதெல்லாம் வந்து இப்போ எத்தனை வருஷம் கண்டாண்ணா இருக்கும்?
அண்ணே இது 1.5 வருஷத்து கண்டுண்ணே.
என்ன ரேஞ்சுண்ணா வரும்?
நான் அது ஒரு 25 ரூபா சொன்னேண்ணே.
jallikattu கண்ணு செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள், எப்படி செலக்ட் பண்ணி வாங்க அதை சொல்லுங்கண்ணே.
ம். அண்ணே 4 கால் நெத்தி சிட்டி கிடை மாடு கண்டுங்க. கிடை மாட்டு கண்டுங்களை பொறுத்தளவு 4 கால் நெத்தி சிட்டியில் இருக்கணும்.
ஆ ஆ
பூவால் இது கொரப்புழு இல்லாமல் மாடு பார்த்து வாங்கணும்.
சரிங்க.
சுழி சுத்தமாக இருக்கணும்.
ஆ
கண்ணுங்க வாங்குறது பெருசு இல்லைண்ணே. ஒரு 100 மாட்டில் போனோம்னா கண்ணுட்டி நம்ம மாட்டில் வந்து உள்ளே பூந்தோம்னா நம்ம கண்ணு அந்த கண்ணு வந்து நம்மளே பார்க்கும்.
ஆ
ஒவ்வொரு கண்ணுட்டி மச மசன்னு இருக்கும்.
ஆ
அந்தமாரி கண்ணுட்டியை வந்து போக்கில் போயிடும்.
சரிண்ணே.
நம்மளே பார்க்குற கண்ணுட்டி வந்து போக்கில் ஓடி போயிடும்.
ஆ ஆ
செவனேன்னு மேயுது பாருங்க, அந்த கண்ணு தான் விளையாடக்கூடிய மாடுங்களே.
ஆ
ஒவ்வொருத்தரும் சொல்கிற இந்த கண்ணுட்டி நல்லா காதை விரைச்சிட்டு பார்க்குதுடா, இந்த கண்ணுட்டி நல்லா போண்டா, அந்த மாடு போகாது.
ஆ ஆ ஆ
அது போக்கில் தான் மாடு போகும். ஐயா நானும் 100 மாடு பக்கம் வாங்கி பார்த்துட்டேன், அந்தமாரி மாடு பாயாது.
ஆ உங்களோட அனுபவத்தை சொல்கிறீங்க.
ஆமாம், ஒவ்வொருத்தரும் சொல்கிறாங்க அந்த கண்ணுட்டி தான் பாய் நல்லா பண்ணும் அப்படிம்பாங்க.
ஆ ஆ சரிண்ணே.
அது போக்கில் தான் மாடு கிளம்பு பார்க்கும். பல்லு 4ஆ இருக்கும்ண்ணே.
ஆள் பண்ணாண்ணே. இது என்ன விலை சொல்றீங்க இந்த காலை?
70 ரூபா விலை சொன்னாங்க. சொல்லி இல்லை, தப்பு சொல்லி இல்லை.
இல்லை, இது நம்ம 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 மாட்டில் போடுறதுங்களா?
ஏன்னா நம்ம மாட்டுக்கு நாங்கள் அடைக்காத மாடு.
ஆனால் இது அடைக்காத மாட்டானே? 70 ரூபா சொல்கிறீங்க.
ஆமாம்.
கொஞ்சம் கொஞ்சம் நேரில் வந்தால் கொஞ்சம் அனுசரித்து கொடுக்கலாம் சொல்கிறீங்க.
ஆ ஆமாம்.
சரி.
பா. ஆமாண்ணே, எல்லாமே ஏறுவாள். டேய்
இந்த காலை பட்டே?
பல்லு 6ண்ணே. 6 பல்லு.
இது அடைக்காத காலையாண்ணா?
அடைக்காத மாடு.
சரி, இது என்ன ரேட் சொல்கிறீங்க?
நான் 1.30 விலை சொன்னேன். சொல்லி இல்லைண்ணே, கண்ணுலேருந்தே என்கிட்ட இருக்கு.
12 தான் உங்கள்கிட்ட தான் இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
சரி சரி. இதெல்லாம் இப்போ காலையெல்லாம் காமிச்சிட்டீங்க, ஒரு கண்ணை காமிச்சிட்டீங்க. இல்லை வேறு எதாவது கண்ணு கொடுக்குற மாதிரி இருக்காண்ணே?
ஆ வேறு கண்டு இந்த கண்டு கொடுக்குறதாண்ணே.
அது இந்த கண்ணு இது எத்தனை வருஷம் கண்ணா இருக்கும்?
இது இப்போ 1.5 வருஷத்து கண்ணுண்ணே.
1.5 வருஷம் கண்ணுங்களாண்ணா? இதோடைய காலை இது எந்த வழிகாலம் அது சொல்லுங்க.
இது எங்கள் மாமா வீட்டு வழி காலங்கண்ணா.
சரிண்ணா சரிண்ணா சரிண்ணா.
இது நம்ம மாட்டு சொந்த மாட்டு கண்ணு இல்லை.
இந்த கண்ணு என்ன ரேஞ்சு சொல்கிறீங்க?
நான் இந்த கண்டு 30 ரூபா விலை சொல்கிறேண்ணா.
கொடுக்கலாங்களாண்ணா?
கொடுக்கலாம்.
சரி ஓகே.
ஏன்னா அந்த கண்ணு பாயறதுக்கு, அந்த கண்ணு கடுசாக இருக்கிறதுக்கு தான் அந்த பணம்.
சரிண்ணா
சும்மா பொறுமையான கண்ணுக்கு நாங்கள் என்றைக்கும் அந்த விலை சொல்ல முடியும்.
சரி சரிண்ணா.
கைத்தை போட்டால் திரும்பி வந்து கண்ணுக்குட்டி நம்மளே பாயணும்.
நம்ம கடையில் உள்ள மாடுகளை பற்றி விவரம் சொன்னீங்க, இப்போ கொடுக்கக்கூடிய காளைகளை பற்றி சொன்னீங்க.
ஆமாம்.
மேலும் சில தகவல் சொல்லுங்கள்.
நான் விவசாயம் தானே பார்க்குறேன். மாட்டுகள் நான் பார்த்துக்கிட்டு jallikattu க்கு எல்லா ஊருக்கும் போயிட்டு வந்துட்டுருப்பேன்.
சரிண்ணா. ம் நீங்கள் மாடு கொண்டு போவீங்க, பிடிச்சிருக்கீங்களா?
மாடு கொண்டு போய் மாடு பிடிச்சிப்பேன்.
பரவாயில்ல. எத்தனை வருஷமான மாடு பிடிச்சிருக்கீங்க?
இப்போ ஒரு 10 வருஷமாக பிடிக்கிறேண்ணே.
எல்லா மாடுமே உங்கள் சொந்த மாடா?
சொந்தமாண்ணே. இப்போ வாங்கியிருக்கேண்ணே, ஒரு 50 மாடாட்டம் வாங்கியிருக்கேன்.
சரிண்ணா வெளி மாடுகள்லாம் நீங்கள் வளர்த்து கொண்டு வரீங்களா?
ஆஹா, வெளி மாடு நான் எனக்கு பிடிச்ச மாடா மாடை போய் டார்கெட் பண்ணி தானே வாங்குவேன்.
இல்லை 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 இல்லை, என்னென்ன சொல்கிறேன்னா, இப்போ வெளியில ஏதாவது ஓட்டிட்டு வாங்களா, இப்போ கடைக்கு ஓட்டிட்டு வாங்க மாடு, அந்த மாதிரி இல்லை, இந்த மாதிரி நிற்குதுங்களா?
ம். ஆமாண்ணா.
இல்லை இல்லை, இது எல்லாமே உங்கள் சொந்த மாடுங்களா?
ஆஹா, அந்த மாதிரிலாம் யார் மாடும் கிடையாது. அது எல்லாமே சொந்த மாடு.
நம்ம இந்த வீடியோவோட இறுதிக்கு வந்துட்டோம். இன்றைக்கி எங்கே வந்துருந்தோம் பார்த்தீங்கன்னா, இந்த திருச்சி மாவட்டம் வேலம்பட்டி இளவரசன் கடைக்கு தான் வந்திருந்தோம். இன்றைக்கி அந்த அண்ணன் வளர்க்கக்கூடிய காளைகள் பற்றி நிறைய தகவல்லாம் சொன்னாங்க. மேலும் இதில் அவங்க இந்த கடையில் கொடுக்கக்கூடிய காளைகளை பற்றியும் அந்த கன்றுகளை பற்றியும் வந்து விலை நிலவரம்லாம் சொன்னாங்க. உங்களுக்கு யாராவது இது தேவைப்பட்டதுன்னா நாங்கள் இதோட நம்பரை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன், நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். அண்ணா, உங்கள் நேரத்தை வந்து எங்கள் கிட்ட கொடுத்த ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி.
எங்கள் நான் மாடு தொடர்ந்து வளர்க்கணும். இந்த மாதிரி இப்போ இந்த வீடியோ நிறைய பேர் பார்த்துட்டு இருப்பாங்கன்னா உங்கள் நம்பரை நான் கொடுத்துட்றேன்.
ஆ. சரிங்க. ம்.
யாராவது கான்டாக்ட் பண்ணி கேட்டாங்கன்னா நீங்கள் உங்களுக்கு கொடுங்கண்ணா.
ஆ. சரிங்க. சரி, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிண்ணா.
ரொம்ப நன்றி.